Audio Jungle.
வணக்கம். முக்கிய செய்தி. திமுக குமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் நாகர்கோயில் மாநகராட்சி மேயர் மகேஷ் அவர்கள் மற்றும் தோவாளை கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி குமரி கிழக்கு தொழிலாளர் நல அமைப்பாளர் இ என் சங்கர், நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் கண்ணன், ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் சுந்தர், காங்கிரஸ் பேரியக்கத்தின் வட்டார துணைத் தலைவர் ராஜா, குமரி கிழக்கு மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் நவீன் சத்தேவ் அவர்களின் தலைமையில் வட்ட கழக செயலாளர்கள் பப்பு தங்கப்பன், எலியாஸ் ராஜன், ஈசாந்திமங்கலம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இரண்டு பகுதிகளில் இந்திய கூட்டணியை சார்ந்த கட்சிகள் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மா கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் தோழர்கள் மற்றும் கூட்டணி கட்சியின் சார்பாக வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார்கள்.
இன்றைய தினம் ஈசாந்திமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஆசி பெற்ற வேட்பாளர் திரு விஜய் வசந்த் அவர்களின் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்கு சேகரித்து வருகின்றோம். இந்நிகழ்வில் மதிமுக, காங்கிரஸ், காங்கிரஸ் பேரியக்கத்தின் அண்ணன் எஸ் என் ராஜா, மதிமுகவை சார்ந்த அந்தோணி அண்ணன் மற்றும் விடுதலை சிறுத்தையை சார்ந்த நிர்வாகிகளும் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளான மாநில மாவட்ட தொழிலாளர் அணியின் அமைப்பாளர் இ என் சங்கர், நெசவாளர் அணியின் துணை அமைப்பாளர் அண்ணன் கண்ணன் மற்றும் கிளை கழக செயலாளர்கள் பப்பு, தங்கப்பன், எலியாஸ், சிவா மற்றும் கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், மாவட்ட ஆதிதிராவிட அணி அண்ணன் துணை அமைப்பாளர் சுந்தர் அண்ணன் ஆகியோர் தலைமையில் இன்றைய தினம் நாங்கள் வாக்கு சேர்த்து வருகிறோம்.
நம்மளோட கூட்டணியோட வரவேற்பு எப்படி இருக்குது?
அமோகமாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ரெண்டாண்டு சாதனையை வச்சு நாங்கள் இந்த ஓட்டு கேட்டு போயிட்டுருக்கோம். மக்கள் மத்தியில் நாங்கள் கொடுத்த ஆயிரம் ரூபா மகளிர் உரிமை தொகை ஆகட்டும், விடியல் பயணமாகட்டும், இதோட எழுச்சி பயங்கரமாக இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் கை சின்னத்தில் அண்ணன் விஜய் வசந்த் அவர்கள் வெற்றி பெறுவார்கள்.
இந்த மக்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள்லாம் அதில் சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் நாங்கள் இது எப்படின்னா எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி வா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூற்றம்பது நாள் ஆக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். அதோட ஊதியத்தை நாங்கள் நானூறு ஆக்கியிருக்கோம்னு சொல்லியிருக்கோம். மற்றும் பத்து மகளிருக்கு ஒரு லட்ச ரூபா ஆண்டுக்கு கிடைக்கணும் வாக்குறுதியை எங்களுடைய தலைவர் மூலமாகவும் மத்திய காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸோட வாக்குறுதிகளையும் மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லி இந்த வாக்குகளை கேட்டுட்ருக்கோம்.
ஈசாந்திமங்கலம்
பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் இன்றைக்கு வாக்குகள் சேகரித்து கொண்டிருக்கின்றோம். கை சின்னத்திற்கு தம்பி நவீனுடைய இந்த பகுதியினுடைய திமுக பிரமுகர் நவீனுடைய தலைமையிலே வீடு வீடாக சென்று வாக்குகள் சே சேகரித்து கொண்டு இருக்கின்றோம். பொதுமக்கள் மிகப்பெரிய ஆதரவை தந்து கொண்டிருக்கிறார்கள். தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ம மகளிர் உரிமைத் தொகை இன்றைக்கு வெளிப்படையாகவே வாக்குகளாக மாறிக்கொண்டிருப்பதை நாங்கள் அறிகிறோம். அதுபோல தேர்தல் அறிக்கையில் சொன்ன ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் மத்திய மத்தியிலே ஆளுகின்ற மோடியினுடைய குறைகளையும் நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன நல்ல கருத்துக்களையும் மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்லி வருகிறோம்.
வாக்கு.
அமோக வரவேற்பு எங்களுக்கு இருக்கிறது. அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் விஜய் வசந்த் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற மிகப்பெரிய நம்பிக்கை எங்களுக்கு வாக்குகள் சே சேமிக்கின்ற போது தெரிகின்றது.
நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.